நாங்கள் திண்டுக்கல் மாவட்டம் சிறுமலை தென்மலை கிராமத்தில் வசிக்கிறோம். நாங்கள் வந்து ஒரு சிறு விவசாயி. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் சவுச்சவு, அவரை, பீன்ஸு இந்த மாதிரி போடுவோம்.
இங்கே தச்சிட்டு அக்கா தச்சிட்டு இங்கே இங்கே தச்சிட்டு எங்க இங்கே.
காப்பி, மிளகு, பலா இந்த மாதிரி தான் நாங்கள் விவசாயம் பண்ணுவோம். இன்றைக்கி வந்து நாங்கள் பார்த்திங்கன்னா, நாங்கள் காய் சவுச்சவு வந்து விலையே இல்லை, ரொம்ப விலையே இல்லைங்கவுமே நாங்கள் காயே எடுக்கலை. இந்த மாதிரி காய் எல்லாமே பெருவனே ஆயிடுச்சு. காய் எடுக்காமல் 10 நாள் இருந்தோம். இன்றைக்கி வந்து காய் எடுக்க வந்தோம். இன்றைக்கி எப்படி விவசாயம் இன்றைக்கி நிலமை இருக்குன்றது தெரியல. கடவுளுக்கு தான் நன்றி. நாங்கள் வந்து இன்றைக்கி காய் எடுத்து இங்கே பாருங்கள், சவுச்சவு காய் இந்த மாதிரி தான் இருக்கும். சவுச்சவு இந்த மாதிரி சவுச்சவு, அவரை, பீன்ஸு அப்படிங்கிறப்ப இது மாதிரி தான் இருக்கும் சவுச்சவு. அதனால் இன்றைக்கி வந்து காயை எடுத்து சிப்பம் போட்டிருக்கோம். இதெல்லாம் எங்களோட சிப்பம் தான். நாங்கள் எடுத்து இதை கொஞ்சம் தூரம் நாங்கள் செமக்கணும். கொஞ்சம் தூரம் தலையில் செமந்து கொண்டு போய் அதுக்கப்புறம் வண்டி பிடிச்சி அதை ஏற்றி நாங்கள் திண்டுக்கல் வர மணி 5 மணி ஆயிரும். 5 மணிக்குள்ளே எங்களுக்கு இந்த வியாபாரிகள்லாம் வந்து அதுக்கான மகசூல் எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. நாங்கள் இவ்வளோ உழைச்சி இவ்வளோ செமந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு போய் அங்கே வந்து மகசூல் கம்மியாக கிடைக்குது. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. விவசாயிகளுக்கு ஒரு சம்சாரியெல்லாம் வந்து ஒரு ஹெல்ப் பண்ணணும், கொஞ்சம் விலை ஏற்றி வச்சு விற்கணும் அப்படிங்கிறது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும்னு நினைக்கிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சர்ப்ரைஸ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.